அனைவருக்கும் வணக்கம். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வண வேத ஆச்சாரியா. அன்பு நேயர்களே, இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு முக்கியமான தகவலை சொல்லுகின்றேன். ஒரு சங்கடத்தில் மாட்டிக்கொண்டு விடுபட முடியவில்லை. அதே போல கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் தேவையில்லாத சங்கடத்தில் சிக்கி இருக்கக்கூடிய நபர்கள் உடனடியாக உங்கள் ஜாதகத்தை எடுத்துட்டு என்ன வந்து பாருங்க. சரி, என்ன சங்கடம்? போதை பழக்கம், தேவையில்லாத உறவு பழக்கம், அதே போல நம் சக்திக்கு மீறிய செயல்பாடு, இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தில் கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் சிக்கிடுவாங்க. இது இல்லாமல் அடுத்தவர் பேச்சை கேட்டும் கெட்டு போவதுண்டு. ஆனால் சொந்த தாய் தகப்பனோட பேச்சை கேட்க மாட்டாங்க. இது மாதிரியான சங்கடத்தில் சிக்கக்கூடிய சிக்கி இருக்கக்கூடிய பெற்றவர்களுக்கு ஒன்றை சொல்லுகின்றேன். நிச்சயமாக திரும்பவும் சொல்லுகின்றேன், அவருடைய ஜாதகத்தை திரும்பவும் ஒரு முறை நல்ல ஜோதிடர்கிட்ட பாருங்கள். இல்லை சுவாமி, நான் நிறைய ஜோதிடரை பார்த்துட்டேன், பையனுக்கு வந்து இந்த மாதிரி ஆகலை, இந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி ஆகலை அப்படிங்கிறவ உடனே ஜாதகத்தை எடுங்க, என்னை வந்து பாருங்கள். என்னுடைய என்னுடைய அலுவலகம் கேரளத்தில் இருக்கிறது, கர்நாடகத்தில் இருக்கிறது. உடனே வந்து பாருங்கள். ஏன்னா ஒரு விஷயத்தை நாம் ரொம்ப நாட்களுக்கு வச்சுக்கக்கூடாது. ரொம்ப நாளாக நம்ம மனவேதனையிலே இருந்தோன்னு வைங்களேன், அவ்வளோதான். அப்புறம் நம்மளுடைய சுய சிந்தனையும் போயிடும், பல வெற்றி வாய்ப்புகளை தானாகவே இழக்கக்கூடிய நேரம் வந்துடும். அப்படி இருக்கிறதுனால சங்கடங்களில் சிக்கியிருக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் ஒன்றை சொல்லுகின்றேன். பயங்கரமான சங்கடம், பணத்தால் சங்கடம், குடும்பங்களால் சங்கடம், குழந்தைங்களால் சங்கடம், இல்லை உறவுகளால் சொத்து பிரச்சனையால் சங்கடம். உடனடியாக உங்களுடைய ஜாதகத்தை எடுங்க. ஏன்னா ரிக்வேதத்திலையும் அதர்வண வேதத்திலையும் மூன்று விஷயங்கள் உண்டு. ஒன்று, ஆரோக்கிய கேடுக்கு ஆயுர்வேதிக்கும் அதர்வத அதர்வண வேதத்துக்குள்ளே இருக்கிறது. அதே போல் எவ்வளோ பெரிய சிக்கலாக கோர்ட்டு கேஸ் அந்த மாதிரி எவ்வளோ பெரிய சிக்கலாக இருந்தாலும் அதற்கான தீர்வும் காலமும் நேரமும் அதுக்குள்ளே இருக்குது. அப்போ போகும்போது அதுக்கு அதிலிருந்து வெளியில் வந்துடலாம். அப்போ இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் ஒன்றை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தால் என்னங்க, பிரச்சனைகள் யாரால வருது? நம்மளால மட்டும்தாங்க வரும். அடுத்தவங்களால நமக்கு ஒரு சூன்யம் வைக்கிறான் அப்படின்னா, அப்ப சூன்யத்துக்குள் அவனும் சிக்குகிறான்னு அர்த்தம். ஒருத்தன் நமக்கு கெடுதல் பண்றான். தானா கெடுதல் பண்ணிட்டு எங்கேயோ போய் அவனும் கெட்டு போயிடுவான். நீங்க அது தெளிவா தெரிஞ்சுங்க. ஏன்னா இயற்கை பிரபஞ்ச சக்தி சும்மா கிடையாது. அப்ப இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்கள் ஒரு தெளிவா தெரிஞ்சுக்குங்க. அப்பா அம்மா சொல்லித்தராத வெற்றி பாதை வேற எங்கேயாவது இருக்கா? அதுக்கு அடுத்து நம்மளுடைய குருமார்கள் சொல்லித்தராத பாதை ஏதாவது இருக்கா? அதற்கடுத்து நம்மளுடைய பிறந்த நேரம், ஜாதக அமைப்பு, கிரகங்கள் சொல்லித்தராத நேரமும் காலமும் வேற எங்கேயுமே இல்லைங்க. முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்மளே நம்மளுடைய நேரத்தையும் காலத்தையும் கணித்து கொண்டு நாம் செயல்படலைன்னா இந்த உலகத்தையும் மற்றவர்கள் மேல் பழி போடுவதையும் தப்புத்தானே. வெற்றி வாய்ப்புகள் அன்றாடம் வரும். காலையில் ஒரு வெற்றி வரும், மத்தியானம் ஒரு வெற்றி வரும், இரவில் ஒரு வெற்றி வரும், நடு ஜாமத்தில் கூட ஒரு வெற்றி உண்டு. சில பேர் பாருங்கள், நைட்டில் நடந்து போயிட்டுருப்பான், யாராவது சந்திப்பு இருக்கும், எங்கேயாவது போக முடியாதுன்னு நின்று இருப்பான், கூட்டி கொண்டு போய் விடுவான். அதை பாராட்டி உடனே அவனை வேலைக்கு சேர்த்துக்கிடுவான், அல்லது பெரிய பரிசு பொட்டலம் கொடுத்துட்டு போயிடுவான். கேள்விப்படுறோம்ல. அதனால் வாழ்க்கையில் மாறுவதற்கு சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் எப்போ வேணாலும் வரலாம். நாம் எந்த நேரம் வேணாலும் அமைத்து கொள்ளலாம். அமைத்து கொண்டா நம்ம எல்லா நாளும் ஜெயிக்கலாம். அப்போ இதை அமைத்து கொள்வதற்கு எது தேவைப்படுது? நாம் பிறந்த நேரமும் பிறந்த கிழமையும் தாங்க தேவைப்படுது. எந்த நேரத்தில் பிறந்தோமோ அதுக்குன்னு ஒரு பெரிய கணக்கே இருக்குங்க நம்மளுடைய வாழ்க்கையில். இந்த நவீன காலமெல்லாம் உருவாவதற்கு முன்னதான் முன்தோன்றிய மொழிக்காரன் நம்ம. இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே தமிழன் வாழ்ந்திருக்கான். நம்மளுடைய முன்னோர்கள் அந்த அளவுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போவே திட்டமிட்டு கிரகங்களை கணித்த நபர்கள் எப்படி இருப்பாங்க? அப்போது நம்மளுடைய நேரமும் காலமும் அதுக்குள்ள சூட்சமும் மறைஞ்சிருக்கு. தெரிஞ்சுக்கங்க. வாழ்க்கையில் வளமாக கஷ்டப்படாதீங்க. இப்போ கணவன் மனைவிக்குள்ள நிம்மதி இருக்காது. என்ன காரணமாக இருக்கும்? பணமாக தாங்க இருக்கும். பணம் தான் இன்றைக்கி வந்து கடவுளுக்கு அடுத்தபடியாக பணமாக தான் இருக்குது. இப்போ மெயின் மெயின் கட பணம் தான் கடவுளாகிடுச்சு. அப்போது தொழிலாக இருக்கட்டும், ஒரு பூமியாக இருக்கட்டும், ஒரு வீடு, பணம் தான். பணம் அங்கே தட்டுப்பாடு வருது அப்படின்னாலே பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதுன்னு அர்த்தம். அப்போ இதை சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழி? நீங்கள் தாங்க வழியே. சரியான பாதையை காட்டுறதா ஒரு ஜோதிடரோட வேலையை, அதை நீங்கள் தெரிஞ்சுங்க.
வாழ்க்கையில் ஜெயிக்கணுமா? அல்லது பணம் சம்பாரிச்சிட்டோம், குடும்பம் பாரு, பணம் சம்பாரிச்சிட்டோம், குடும்பம் எனக்கு சரியா இல்லை, அந்யோன்யமே இல்லை, எனக்கு மனசுக்கு இனிமை இல்லை. ஜாதகத்துக்குள்ளே இருக்குங்க காலம் நேரம், பார்த்துக்குங்க. அப்போ இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஆணும் சரி பெண்ணும் சரி, எல்லாத்துக்கும் தீர்வுன்னு ஒன்று இருக்குது. பிரச்சனைக்கு தீர்வு இருக்குது, இல்லாமல் கிடையவே கிடையாது. நான் அடித்து சொல்லுவேன், வேதங்களிலே இல்லாத சூட்சும முறைகளும் இல்லை, வெற்றி பாதைகளும் இல்லை. அதுக்குள்ள அத்தனையும் அடங்கியிருக்கு. ஏன் நம் உடல் நலிந்து உடல் நல கேடாக இருந்தாலும் அதிலிருந்து வெளிவது வெளியே வருவதற்கு அதர்வ வேதத்துக்குள்ளே சூட்சும தந்திர மூலிகையெல்லாம் உண்டு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூலிகையா இவ்வளவு சிறப்பு இருக்கான்னு ஆகிடும். அதனால் ஒரு விஷயம் நம்மளால் ஜெயிக்க முடியலன்னு வருந்துகிறீங்களா, உடனே அதற்கான ஸ்டெப் எடுத்துருங்க. எடுத்துட்டு நேரத்தையும் காலத்தையும் பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறணும். சங்கடங்கள் இருக்கக்கூடாது, பிறருக்கு தீங்கு செய்யக்கூடாது. ஆனால் நாம் நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அதற்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கணும். அதுக்கு வெற்றி சூட்சுமமான வழிகளை தெரிஞ்சு கொண்டு உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணும். நான் பல நாளாக கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அடுத்தது யோசிக்கணும்ல. அப்படி இருக்கிறதுனால எத்தனையோ வழிகள் இருக்கிறது அன்பு நேயர்களே. உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கிறது. அதை தெரிஞ்சுக்கோங்க, வெற்றி பெறுங்க, வாழ்க்கையில் ஜெயித்து காட்டுங்க. நன்றி நண்பர்களே.